பாட்டு, பாட்டு. ஓ ரசி குஞ்சு மணிவா ஜொலிக்கும் உடை அணிந்து கடிக்கும் நடனம் புரிவோம். ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு கங்கா பூஜைக்கு வந்திருக்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.
சர்வாய நமாம், திரிலோகேசாய நமாம், துதிகண்டாய நமாம், சிவப்ராய நமாம், உக்ராய நமாம், கபர்தினே நமாம், காமாரினே நமாம், அந்தகா காலகாலாய நமாம், மிருகபானே நமாம், கைலாசவாசினே நமாம், கபதினே நமாம், கரூராய நமாம், திருபுரத்தராய நமாம், புருஷாங்காய நமாம், மிருகபாருடாய நமாம். ஓம் பார்வதி தேவியாய நமகம். ஓம் மீனாட்சி அம்மையே நமகம். ஓம் மீனாட்சி அம்மையே நமகம். ஓம் காமாட்சி அம்மையே நமகம். ஓம் கங்கா தேவியாய நமகம்.
ஓகே காய்ஸ், இப்போ நீங்க இவ்வளவு நேரமா பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. கங்கா பூஜை மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் கங்கா தேவியை ஆற்றில் விட போகின்றோம்.
உடனிருக்க நின்றா, இல்லாத பேர்களையும் வாழ வைக்க வந்தான் ஆதிசிவன்.
தாயே திரிசூலி அங்காள மாரி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா. போடு. தாயே திரிசூலி. தன்னன்னானே தானே தன்னன்னானே தன்னன்னானே தானே தன்னன்னானே தன்னன்னானே தானே தன்னன்னானே தன்னன்னானே தானே தன்னன்னானே.
சுகவாழ வைக்க வந்தான் ஆதிசிவன் வந்தான் அண்ணாமலையாய் நின்றான்.
ஓகே காய்ஸ், இப்போ கடல் தண்ணி பெருகி வந்துகிட்டு இருக்குது. இந்த பெருகிற தண்ணியில எங்களுடைய கங்கா தேவியை அழகா நாங்க போட்ல வச்சிருக்கிறோம். அப்படியே போட்ல நாங்க கொண்டு போய் விடுவோம். அதை பாருங்க, கண்கொள்ளா காட்சி. ஓகே காய்ஸ், கொஞ்சம் கொஞ்சமா இப்போ தெப்பத்துக்கிட்ட தண்ணி வந்துருச்சு. இந்த பாருங்க, மொத வந்து தண்ணி இல்லாம இருந்துச்சு, இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஏறி வந்துருச்சு.